விஜய் வந்து ஆக்டர் ஆகி படிப்படியா வந்து அவருடைய அந்த டிசிப்ளின், அந்த திறமை, அந்த உழைப்பால வந்துட்டு இப்போ வந்து ஒரே ஒரு
சுந்தர், இந்த ரஞ்சத்துக்கு முன்னால எவனுமே சிகரெட் பிடிக்க கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்?
இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம்.
பாத்தீங்கன்னா உலகம் பூரா எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமான்றது மக்கள் விரும்புற ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக தான் எல்லாரும் பாக்குறாங்க இல்லையா? அதுல வர டயலாக்ஸா இருக்கட்டும், சீன்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனை. அது மட்டும் இல்ல, முழுக்க ஒரு செயற்கைத்தனமானதுன்றது வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி ஒரு சில படங்கள்ல ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன், அது நீங்க வேறுபடுத்தி காட்டுறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
உலக மக்களின் மாம்டேட் திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். எப்படி வேறுபடுத்தி காட்டுறதுக்கு தான் நானும் இந்த பத்து அறிவை பற்றி தொடர்ந்து சொல்கிறேன். இதை வேணால் பவுஸ் பண்ணி பார்த்துங்க. இதை ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற ஒன்று அப்படியே பத்து போயிடுச்சுன்னா இது பார்த்தீங்கன்னா ஒன். அதாவது முதல்ல இறைவன், அதை இறைவனுக்குள் உருவான தமிழ் உருவான ஒரு உயிர் அறிவு, அது அடக்குவதற்கு, அதாவது இது எப்படின்னா ஒரு வண்டி ஓடுறதுக்கு ஒருத்தர் கண்டுபிடிச்சோன்னா அதை நிப்பாட்டுறதுக்கு ஒரு பிரேக் கண்டுபிடிக்கணும்ல, அந்த மாதிரி அதை அடக்குவதற்கு ஒரு அறிவு. இது ரெண்டு ஜீரோ. இதை உணர்கிற நான், நான் என்றால் ஒவ்வொருவரும் நான் தான். ஏன்னா நம்ம நான் தான் வாழ்க்கை. அதை உணர்றது தான் நம் நம்ம ஒரு உணர்வு தான். ஜஸ்ட் அந்த ஒன்று உணர்றதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு ஜீரோக்கும் நடுவில் வரணும். அதாவது இரவு பகல், நல்லது கெட்டது, மாம் டேட், இதுக்குள்ளே தான் எல்லாம் கலவை. இதை தான் மொத்தமாக அவன் இறைத்தான் இறைவன். இந்த பத்து அறிவு மாம் டேடுன்னு இறைத்து விட்டான். அது எல்லாருக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் நான் பேசக்கூடிய ஆன்மீகத்தை புரிஞ்சிக்க முடியும். உலக சினிமாவில் வித்தியாசமான ஒன்று விஷயம் என்னென்னா, தமிழ் சினிமா ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. ஒரு சூப்பர் ஸ்டார் சிகரெட் குடிக்கக்கூடாது சொன்னவர், ஒருத்தர் குடிக்க சொன்னவர், அந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. அதே சமயத்தில் உலக சினிமாவில் எல்லா நடிகர்கள் நடிக்கும் பொழுது இதில் எம்ஜிஆர் மட்டும்தான் ஒரு ஒரு தெய்வம் மாதிரி ஒரு ஒரு நடித்தார். அதாவது ஒழுக்கத்தை ரொம்ப கடைப்பிடிச்சார். அந்த சினிமா மூலமாக ஏதாவது மக்களுக்கு நல்லா சொல்ல முடியுமான்னு இதுதான் தமிழ்நாட்டில் அதிசயம் நடக்கும். அதே சமயத்தில் நான் ஏற்கனவே சொன்னது தான், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். இதில் நீங்கள் புரி பெரிய ஆன்மீகம் இருக்குது. அந்த சினிமாவுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா ரஜினிக்கும் எம்ஜிஆருக்கும் கே எம்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரியும், சரிங்களா? அது கடவுள் மைண்டு கே இப்படின்னு நிறைய விஷயம். கே எம் முத முத அம்மா அப்பா வந்தது க குவைட்டுக்கும் சவுதிக்கும் இடையில, மலேசியா சிங்கப்பூருக்கு இடையில, இதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேன் மறுபடியும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது சிவாஜி கணேஷ் கணேஷ் சிவா சிவானா கடவுள், சிவா கணேஷ் காலத்தில் கோபாலகிருஷ்ணன், ராமச்சந்திரன், பாருங்க பேர் பாருங்க, ரஜினி, ரஜினா ராஜ்யம், ரஜினி இருக்கும் காலத்தில் கமல், கமல் தாமரை, தாமரை மலர்ந்தே தீரும், கமல் வளரும் காலத்தில் கமல் ஹாசன், அந்த கமல் அந்த நேரத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்ன்ற ஒரு ஓசை. ராஜினி ராமச்சந்திரன், ரஜினி, எம்ஜிஆர், ராஜ், ராஜினி, ரஜினி, அதான் ராமராஜ்யம் வரும் நீ காலத்தில் கமல் மலர்ந்தே தீரும். இதெல்லாம் பாருங்க, அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு ஆன்மீகம். அதே மாதிரி எம்ஜிஆருடைய நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏழு நம்பர் அவர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். கடைசியில் அவர் ஏழாவது ஜென்மத்திலேயே முடிச்சுக்கிட்டார் தன் வாழ்க்கை. அவர் குழந்தை வாரிசு கிடையாது, அவர் ஜென்மத்தோடு அவர் முடிஞ்சு. அவர் இன்னொரு பிள்ளை பெற்றாதான் அது அதுவும் ஒரு ஏழாவதா தன தான் ஆறு அது ஏழாக வரும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருந்தது. அப்போ இதிலெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஆன்மீகங்கள் நிறைய இருக்குது, புரிஞ்சிக்க முயற்சி பண்ண.
உலக மக்களின் மாம்டேட் வந்து தமிழ் எல்லோருக்குள்ளே இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால டைரெக்டாக வர முடியாது, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு ஒரு விஷயம் செய்யும் பொழுது அவங்க பழி வாங்கிடுவாங்க. அதாவது அவங்களுக்கு உண்மை பொய்யே தெரியாது, ஏன்னா அது கலவை. ஆனால் அதை நீங்கள் எடுத்து ஒருத்தவன் வாழ்க்கையை காப்பாற்றுறீங்கல்ல, நான் இது பொய் சொன்னாலும் இவங்க வாழ்க்கை தப்பிச்சுப்பா அப்படின்ற மன திருப்தி, பொய் சொன்னாலும் ஆண்டவன் மன்னிப்பான் ஆண்டவன் அப்படின்னு நினைப்பீங்கள்ல, அங்கே தான் அவங்க இருக்கிறாங்க. அதில் மட்டும் பார்த்துங்க, அவங்களுக்கு எது இருந்தாலும் நல்லது இருக்கணும், முக்கியமான ஒரு விஷயம்.